எங்களோட கைகளில் இப்போ இருக்கிற தேசிய அடையாள அட்டை NIC வந்து இந்த மாத கடைசியிலிருந்து முற்றுமுழுதாக மாற்றம் அடையுது. இப்போ இருக்கிற அட்டை மாதிரி இல்லாமல் டிஜிட்டல் அடையாள அட்டையாக அது மாற்றம் அடைய இருக்கு. ஒரு இலத்திரனியல் அடையாள அட்டை இனி எல்லாருக்குமே இலங்கையில் கிடைக்கும். இதுக்கான சகல ஏற்பாடுகளையும் அரசாங்கம் செய்திருக்கு. இந்த மாத கடைசியிலிருந்து அதுக்கான செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்படும். அடுத்த மாதத்திலிருந்து முதற்கட்டமாக சிலருக்கு அந்த டிஜிட்டல் அடையாள அட்டையை கொடுக்கறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு. இந்த டிஜிட்டல் அடையாள அட்டைன்னு சொன்னால் என்ன, இதை பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன சொன்னால், இலங்கையில் இருக்கிற எல்லாருக்கும் இனி டிஜிட்டல் அடையாள அட்டை தான் கொடுக்கப்பட இருக்கு. இதன் மூலமா மக்களுடைய தரவுகள் திருடப்படும், இந்தியாவுக்கு தரவுகள் போய் சேருது, தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கின்ற மாதிரி அரசியல் விஷயமாகவும் ஒரு பக்கம் பேசப்பட்டு வருது. உண்மையில இந்த டிஜிட்டல் அடையாள அட்டைன்றது என்ன, இதை பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வழக்கம் போல எல்லாருக்கும் விளங்குற மாதிரி எளிமையா இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இப்போ எங்களோட கைகளில் இருக்கிறது NIC, ஒரு தேசிய அடையாள அட்டை இருக்கு. அதில் எங்களோட புகைப்படம் இருக்கும், பேர் விவரம், முகவரி இருக்கும், ஒரு நம்பர் இருக்கும். ஒவ்வொரு அடையாள அட்டைக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கும். அந்த அடையாள அட்டை வந்து இனி கொஞ்ச காலத்துக்கு பிறகு செல்லுபடியாகாது, அது முற்று முழுதா மாற்றம் அடையுது. இதுக்கு பதிலாக ஒரு இலத்திரனியல் அடையாள அட்டை, டிஜிட்டல் அடையாள அட்டையை இலங்கை அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இந்தியாவினுடைய ஒரு நிறுவனத்தோடு சேர்ந்து இதுக்கான திட்டம், ஒரு உடன்படிக்கை வந்து ஏற்கனவே கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இதுக்கு முதல்ல பல அரசாங்கங்களுடைய காலகட்டத்திலையும் இதை செய்யறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அது தோல்வியில முடிவடைஞ்சிருக்கு. கடைசியா இப்பதான் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான காலகட்டம் என்ற அடிப்படையில் அந்த உடன்படிக்கை திருத்தப்பட்டு அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. எங்களோட சாதாரண அடையாள அட்டையை பொறுத்த வரைக்கும் அது வந்து டிஜிட்டல் அடையாள அட்டை கிடையாது, சாதாரணமான ஒரு அட்டையா இருக்கும். அதை போலியா பயன்படுத்த முடியும், மோசடி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேறொரு நபரோட அடையாள அட்டையை வந்து இன்னும் ஒரு நபர் பயன்படுத்த முடியும். அது மாதிரி போலியா அந்த அடையாள அட்டையை தயாரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதே டிஜிட்டல் அடையாள அட்டை கொண்டு வரப்பட்டதுக்கு பிறகு அந்த மாதிரி போலி மோசடிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு பெரும்பாலும் கிடையாது. 99% அந்த மோசடிகள் நடக்கிறது குறைவடையும், அது தடுக்கப்படும். இதை நோக்கமாக கொண்டு இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை இலங்கையிலையும் அறிமுகப்படுத்தப்பட இருக்கு. இந்த டிஜிட்டல் அடையாள அட்டையில வந்து பயோமெட்ரிக் ஆதாரங்கள், எங்களுடைய கைவிரல் அடையாளம், ஒரு நபருடைய முகம் ஸ்கேன் பண்ணப்பட்டு அதனுடைய தரவுகள் வந்து அந்த டிஜிட்டல் அடையாள அட்டையில் உள்ளடக்கப்பட்டிருக்கும். இந்த உயிரியல் தரவுகளை, தகவல்களை உள்ளடக்குனதா ஒரு நம்பர் அதுக்கு இருக்கும், எங்களுடைய புகைப்படம் இருக்கும், ஒரு பிசிக்கல் கார்டு. இப்போ இருக்கிற மாதிரி கார்டு எங்களோட கைகளுக்கு இனி கிடைக்காதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு கார்டு எங்களுக்கு கொடுக்கப்படும். அது இலத்திரனியல் அடையாள அட்டையா, டிஜிட்டல் அடையாள அட்டையா, இந்த மாதிரி பயோமெட்ரிக் ஆதாரங்கள், கைவிரல் அடையாளம், முகம் ஸ்கேன் பண்ணப்பட்டு அதனுடைய தகவல்கள் உள்ளடக்கப்பட்டதா அந்த டிஜிட்டல் அடையாள அட்டை கொடுக்கப்படும். இதுக்கு பிறகு நாங்கள் போகிற இடங்கள்ல இல்லாமல் இலகுவாக சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் எளிமையாக சொல்கிறதா இருந்தால் ஃபோனில், சில ஃபோனில் வந்து ஒரு ஃபிங்கர் பிரிண்டை கொடுத்து நாங்கள் லொக் பண்ணி வச்சிருப்போம். அது மாதிரி முகத்தை ஸ்கேன் பண்ணி அதை லொக்காக போட்டு வச்சிருப்போம். அப்போ வந்து நம்பர் லாக் வந்து தேவைப்படாது. இதே ஃபோனுக்கு நம்பர் லாக் போட்டு வச்சிருப்போம்னு சொன்னால் எங்களுக்கு தெரிஞ்ச யாருக்கும் அந்த நம்பரை கொடுக்குற நேரத்தில் யார் வேணும்னாலும் அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணி அந்த பாஸ்வேர்ட் தெரிஞ்ச நபர் வந்து ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். இதே இந்த மாதிரி முகம், கைவிரல் அடையாளம் இருக்கிற ஃபோன்களை வந்து அந்த நபர் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். அதுதான் இதனுடைய எளிமையான விளக்கம். அந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்துக்குள்ள, ஒரு திட்டத்துக்குள்ள தான் நாங்கள் இனி போக இருக்கிறோம். இதை கொண்டு வரப்படுறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மோசடிகளை தவிர்க்கிறது, காலம் நேரம் வீண் விரயமாகிறத தவிர்க்கிறது முக்கியமான ஒரு நோக்கம். வரி செலுத்தாத நபர்களை கண்டுபிடிக்கிறதும் இதனுடைய ஒரு நோக்கம். எங்களுடைய அடையாள அட்டை வந்ததுக்கு பிறகு, டிஜிட்டல் மயமானதுக்கு பிறகு எல்லா தரவுகளும் சேர்க்கப்பட்டிருக்கும். அதுக்குள்ள அரசாங்கத்திட கைகளில் வந்து இந்த நபர் யாருன்ற ஒட்டுமொத்த தகவல்களும் இருக்கும். இதுக்கு பிறகு பேங்குக்கு நாங்கள் ஏதாவது ஒரு தேவைக்கு போகிற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய அடையாள அட்டை இல்லாமல் இலகுவாக அந்த சேவைகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். சில தேவைகளுக்கு நாங்கள் நேரடியாக போக வேண்டிய அவசியமும் கிடையாது. நாங்கள் வீட்டில் இருந்து கொண்டே சில சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். பேங்கை வந்து நாங்கள் ஒரு கணக்கு ஓப்பன் பண்ணுறோம்னு சொன்னால் எங்களுடைய பயோமெட்ரிக் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை வந்ததுக்கு பிறகு அந்த நம்பரை நாங்கள் கொடுக்க முடியும். அதுக்கு பிறகு அரசாங்கம் ஒரு அப்ளிகேஷன், ஒரு மொபைல் ஆப்பை வந்து கிரியேட் பண்ணும். நாங்கள் எங்களுடைய முகத்தை வந்து அந்த சந்தர்ப்பத்திலேயே ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணி நாங்கள் தான் என்றதை உறுதி செய்ததுக்கு பிறகு அந்த சேவையை வந்து வீட்டில இருந்து விரல் நுனியிலேயே நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வெளிநாடுகளில் இருக்கிற மாதிரியான ஒரு நடைமுறை இலங்கைக்கும் வருது. இப்போ இந்த திட்டம் சம்பந்தமா சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இந்த திட்டம் எதுக்காக இந்திய நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டது? இதன் மூலமா இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கு, இறையாண்மை தாரை வார்த்து கொடுக்கப்பட்டிருக்கு, தனிநபர்களினுடைய தரவுகள் திருடப்பட்டிருக்கு, வெளிநாட்டு நிறுவனத்தினுடைய கைகளுக்கு இந்த தரவுகள் எல்லாம் போயிருக்கு என்ற மாதிரியான விமர்சனம் அரசியல் ரீதியில முன்வைக்கப்படுது. இதுக்கு அரசாங்கம் கொடுத்திருக்கிற பதில் என்னன்னு சொன்னா, இதுக்கு முதல்ல இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருந்தது. ஆனா NPP தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதனுடைய சில விஷயங்கள் திருத்தப்பட்டிருக்கு. இலங்கைக்கு பாதகமானதுன்னு சொல்லி கருதப்பட்ட சில விஷயங்களை புதிய அரசாங்கம் திருத்தி இருக்கு. அந்த திட்டத்துக்கு அமைய, இந்த திருத்தத்துக்கு அமைய வந்து இதுல தகவல் திருடப்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது, தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் கிடையாதுன்னு சொல்லி ஒரு உறுதிமொழி புதிய அரசாங்கத்தால கொடுக்கப்பட்டிருக்கு. இந்திய நிறுவனத்துக்கு இது கொடுக்கப்பட்டதுக்கான காரணமா சொல்லப்படுறதுன்னு சொன்னா, இதனுடைய மொத்த பெறுமதி இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதா இருந்தா 20 பில்லியன் ரூபாய் இலங்கை ரூபாவில் தேவைப்படுது. அப்படியா இருந்தால் கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் தேவைப்படுது இலங்கை ரூபா மதிப்புல வந்து. இதனுடைய அறவாசி பணத்தை நன்கொடைய அன்பளிப்பா இலவசமா இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்கு. கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால இந்த பணத்தை பயன்படுத்தி கொண்டும் இந்திய நிறுவனங்கள்ட்ட இருந்து தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக்கொண்டும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். இந்த கட்டமைப்பு ஸ்தாபிக்கப்படுற செயற்பாட்டை மட்டும்தான் இந்திய நிறுவனம் முன்னெடுக்கும். அதுக்கு பிறகு இதை அக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இந்திய நிறுவனத்துக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காது. 100% இலங்கையினுடைய அரசாங்கத்துக்கும் இலங்கையினுடைய அரசாங்கத்தோடு சேர்ந்து செயற்படுற 100% இலங்கையர்களால் இயக்கப்படுற நிறுவனங்களுக்கு மட்டும்தான் இதனுடைய அக்சஸ் இருக்கும். அதுவும் எல்லாருக்கும் கிடைக்காது.
இதன் மூலமா தகவல் திருடப்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லி அரசாங்கம் ஒரு பதில் சொல்லியிருக்கு. இதுலயும் குறிப்பா சில நபர்கள் சொல்ற மாதிரி கைவிரல் அடையாளம் பெற்றுக்கொள்ளப்படுது, போட்டோ எடுத்து அது ஸ்கேன் பண்ணப்படுது, அந்த போட்டோ அந்த கைவிரல் அடையாளம் எல்லாம் ஒரு இடத்துல சேமிச்சு வைக்கப்பட்டிருக்கும், அது திருடப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்ற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதுக்கு சொல்லப்பட்டிருக்கிற பதில் என்னன்னு சொன்னா, இந்த சிஸ்டத்தின் படி இந்த கட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டதுக்கு பிறகு கைவிரல் அடையாளம் பெற்றுக்கொள்ளப்படும், முகம் ஸ்கேன் பண்ணப்பட்டும் அந்த தரவுகள் சேகரிக்கப்படும். ஆனா எங்களுடைய போட்டோ அந்த கட்டமைப்புல வந்து சர்வர்ல வந்து சேவ் பண்ணப்பட்டிருக்காது, எங்களுடைய கைவிரல் அடையாளமும் சேவ் பண்ணப்பட்டிருக்காது. நாங்கள் ஃபிங்கர் பிரிண்டையும் முக அடையாளத்தையும் கொடுக்கும் போது அந்த சிஸ்டம் என்ன செய்யும்னு சொன்னால் ஒரு கோடை, ஒரு நம்பரை வந்து அதுவாகவே கிரியேட் பண்ணும். அதுக்கு பிறகு அந்த கோடு வந்து எங்களுடைய அடையாளமா இருக்கும். இப்போ ஒவ்வொரு நபருக்கும் பேர் இருக்கிற மாதிரி இந்த சிஸ்டத்தின் படி அந்த சிஸ்டம் இந்த நபர் தான் சொல்லி அடையாளப்படுத்தி கொள்றதுக்காக ஒரு கோடை, ஒரு இலக்கத்தை வந்து தானா கிரியேட் பண்ணும். அதை அரசாங்கம் கூட கிரியேட் பண்ணாது, அந்த சிஸ்டம் வந்து கிரியேட் பண்ணும். அதுக்கு பிறகு இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு இன்னும் ஒரு தேவைக்கு நாங்கள் அந்த அடையாள அட்டையை பயன்படுத்துகிறோம், எங்களுடைய முகத்தை வந்து பயன்படுத்துகிறோம். பிசிக்கல் கார்டு இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் எங்களுடைய முகத்தை ஸ்கேன் பண்ணுங்க, இல்லாட்டி கைவிரல் அடையாளத்தை நாங்கள் கொடுக்குறோம். பேங்குக்கு போனதும் கைவிரல் அடையாளத்தின் மூலமாக என்னுடைய சேவையை நான் செய்ய போறேன்னு சொல்லி நாங்கள் கேட்கிற பட்சத்தில் வந்து கைவிரல் அடையாளம் வச்சதும் அந்த கோடும் இந்த கோடும் பொருந்துதான்னு சொல்லி பார்த்து இது உண்மையான நபர்தான், இந்த நபர்தான் என்றதை அந்த சிஸ்டம் வந்து உறுதி செய்து கொள்ளும். இந்த மாதிரி தான் நாங்கள் இலத்திரனியல் அடையாள அட்டையை நோக்கி நகர இருக்கிறோம். இப்போ இந்த அட்டையை வந்து எப்படி பெற்றுக்கொள்றது, எப்போ இருந்து நடைமுறைக்கு வரும், வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் எப்படி பெற்றுக்கொள்றதுன்ற நிறைய கேள்விகள் இருக்கும். சில கேள்விகளுக்கான பதில்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கு. இந்த மாதத்தினுடைய கடைசியில இருந்து இந்த திட்டம் நடைமுறைக்கு வருது. முதல் கட்டமா 16 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு, இப்ப யாரெல்லாம் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்றதுக்கு தகுதி பெற்றிருக்கிறாங்களோ, முதல் சந்தர்ப்பமா தகுதி பெற்றிருக்கிறாங்களோ அந்த நபர்களுக்கு முதல் கட்டமா இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை, இலத்திரனியல் அடையாள அட்டை பெற்றுக் கொடுக்கப்பட இருக்கு. அதுக்கு பிறகு இப்ப இருக்கிற NIC தேசிய அடையாள அட்டை வந்து ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியே வந்து டிஜிட்டல் அடையாள அட்டையா மாற்றப்படும். இதனுடைய நடைமுறைகள் என்னன்றதை பற்றி இதுவரைக்கும் அரசாங்கம் அறிவிக்கல. ஆனா கட்டாயம் நாங்க ஏதோ ஒரு இடத்துக்கு நேர்ல போக வேண்டியிருக்கும், ஒரு ஃபோமை ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். இது பெரும்பாலும் கொழும்புல மட்டும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஒவ்வொரு பிரதேசங்கள்லையும் இதுக்கான பொறிமுறைகள் ஸ்தாபிக்கப்படும் சொல்லி நான் நம்புறேன். இப்போ வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஃபோமை ஃபில் பண்ணி கொடுத்ததுமே எங்களுடைய கைவிரல் அடையாளத்தையும் முகத்தை ஸ்கேன் பண்ணுறதுக்கும் நாங்கள் சில இடங்களுக்கு போக வேண்டியிருக்கும், போஸ்ட் ஆஃபீஸுக்கு போக வேண்டியிருக்கும். போஸ்ட் ஆஃபீஸில் அந்த சேவையை பெற்றுக்கொள்ள முடியும். சில நூலகங்களில், லைப்ரரியில் வந்து அந்த சேவையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இலங்கையில் இந்த திட்டம் எப்படி முன்னெடுக்கப்பட இருக்குன்னு சொல்லி இதுவரைக்கும் எந்த ஒரு அறிவிப்பும் அரசாங்கத்தால் வெளியிடப்படலை. இது எதிர்வரும் நாட்களில் வெளியிடப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் சம்பந்தமாகவும் எந்த விதமான தகவல்களையும் இதுவரைக்கும் வெளியிடப்படலை. சில நேரங்களில் தூதரகங்கள் மூலமா இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் இலங்கைக்கு போற சந்தர்ப்பத்தில் கைவிரல் அடையாளத்தையும் முகத்தை ஸ்கேன் பண்ணியும் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் சொல்லி நான் நினைக்கிறேன்.
இதுவரைக்கும் எப்படி பெற்றுக்கொள்றது என்றதை பத்தின ஒரு உத்தியோகபூர்வமான தகவலை இலங்கையினுடைய அரசாங்கம் வெளியிடலை. இந்த திட்டம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும் சொல்லி நம்ம நம்புவோம். என்று சொன்னால் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு திட்டம். உலகத்தினுடைய மற்ற நாடுகளில் எல்லாம் இந்த திட்டம் தான் நடைமுறையில் இருக்கு. இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி டிஜிட்டல் மயமாக்கலை நோக்கி இலங்கை அரசாங்கம் நகரணும் என்ற ஒரு திட்டத்தில் வந்து 100% உறுதியாக இருக்கு. அதுக்கு ஆரம்ப புள்ளி தான் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டைன்றது. இந்த திட்டமும் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும் சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே நம்ம ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.